ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே. இன்றைய ஆன்மீக பதிவில் திருச்செந்தூர் முருகனை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை காண இருக்கிறோம். இந்தியா காலனி ஆதிக்க நாடாக இருந்தபொழுது திருச்செந்தூர் போர்ச்சுகீசியரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அந்த காலகட்டங்களில் திருச்செந்தூர் முருகன் கோவிலை ஆயுதங்கள் வைக்கும் கிடங்காக போர்ச்சுகீசியர்கள் பயன்படுத்தி வந்தனர். போர்ச்சுகீசியர்கள் கோவிலுக்குள் செருப்பு மற்றும் பூட்ஸ் காலுடன் வந்தனர். போர்ச்சுகீசியர்களின் இந்த செயல் முருகனை அவமரியாதை செய்வது போல் இருப்பதாக அர்ச்சகர்கள் கருதினர். இதனால் அவர்களை செருப்பு மற்றும் பூட்ஸ் காலுடன் உள்ளே வர வேண்டாம் என்று சொல்லி பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் கேட்பதாக இல்லை. அந்த வாக்குவாதத்தில் இருவருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு தகராறு அதிகமானது. இறுதியில் 3 போர்ச்சுகீசியர்கள் கொல்லப்பட்டனர். இதனால் போர்ச்சுகீசியர்கள் பெரும் கோபம் அடைந்தனர். முருகனின் சிலையை பெயர்த்து எடுத்து சிலையுடன் கப்பலில் பயணிக்க தொடங்கினர். ஆனால் கப்பல் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே இடியுடன் கூடிய பெருமழையும் புயலும் வீசத் தொடங்கியது. எங்கே கப்பல் கவிழ்ந்து விடுமோ என்று அச்சப்பட்டனர். அந்த சமயத்தில் அவர்களுடன் பயணித்த அடிமைகள் சிலர் முருகனின் சிலையை கடத்தி வந்தது பெரும் குற்றமாகும், முதலில் சிலையை தூக்கி கடலில் போடுங்கள் என்றனர். முருகனின் சிலையை கடலில் தூக்கி போட்டதும் காற்று, மழை, இடி, மின்னல், புயல் என அனைத்துமே குறைந்துவிட்டது. பெரிய கும்பிடு போட்டுவிட்டு ஊர் போய் சேர்ந்தார்கள் அந்த போர்ச்சுகீசியர்கள். அதன் பிறகு சில காலம் கழித்து அந்த ஊர் ஜமீன்தார் கனவில் முருகன் வந்துள்ளார். அவரிடம், என்னுடைய சிலை கடலில் கிடக்கிறது, அதை எடுத்து வந்து கோயிலில் வைத்து பூஜை செய்யுங்கள் என்று கூறியிருக்கிறார் முருகன். அடையாளமாக அந்த இடத்தில் எலுமிச்சம்பழம் மிதக்கும் என்றும் கடலில் கருடன் வட்டமிடும் என்றும் கூறியிருக்கிறார். அதை அடையாளமாக வைத்துக்கொண்டு முத்து குளிக்கும் சிலரை கடலுக்குள் அழைத்துச் சென்று முருகனின் சிலையை கண்டுபிடித்து எடுத்து வந்துள்ளனர். கடலில் கொஞ்ச நாட்கள் கிடந்ததால் மீன்கள் மற்றும் கடல் நீரால் நவபாஷாண சிலை சேதமடைந்தது. இதனால் முருகன் சிலையின் முகத்தில் சிறு சிறு பள்ளங்கள் ஏற்பட்டது. இப்போது முருகருக்கு அபிஷேகம் நடக்கும் பொழுது அவர் முகத்தில் சிறு சிறு பள்ளங்கள் இருப்பதை பார்க்க முடியும். சந்தன காப்பு வைத்திருந்தால் மட்டும் தெரியாது. முருகன் இருந்த கடல் நீர் என்பதால் அந்த கடல் நீரானது இப்பொழுதும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இந்த புராண கதையானது திருச்செந்தூர் கோவிலின் உட்பிரகாரத்தில் சித்திரமாக வரைந்து வைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அமைந்துள்ள பழமையான ஆலயங்களில் திருச்செந்தூர் முருகன் கோவிலும் ஒன்று. அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக அமைந்துள்ளது. தமிழ் கடவுள் முருகனுக்குரிய 6 படை வீடுகளில் 5 கோவில்கள் மலையின் மேல் அமைந்துள்ளது. திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையை ஒட்டி அமைந்துள்ளது. இதனால் திருச்செந்தூர் தனி சிறப்பு பெறுகிறது. இங்கு முருகப்பெருமான் கடலை நோக்கியவாறு கிழக்கு பக்கம் பார்த்து அமர்ந்திருக்கிறார். ராஜகோபுரமானது மேற்கு திசையை நோக்கியவாறு உள்ளது. குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு முதன்மை தலமாக திருச்செந்தூர் விளங்குகிறது. இத்தலத்தில் முருகன் குழந்தை வடிவத்தில் சிரித்த முகத்துடன் காட்சியளிக்கிறார். சூரபத்மனை வதம் செய்த போரில் தன்னுடைய வெற்றிக்கு சிறந்த ஆலோசனைகளை வழங்கிய குரு பகவானை கௌரவிக்கும் விதமாக திருச்செந்தூர் கோவிலில் வீற்றிருக்கும் தனக்கு நிகரான மரியாதையை குரு பகவானுக்கும் வழங்க வேண்டும் என்று முருகன் அருள் புரிந்தார்.
ஆகவே இத்தல முருகனே குரு பகவானாக கருதி வழிபடப்படுகிறார். ஜாதகத்தில் குருவின் கோச்சாரம் சரியில்லாதவர்கள், குரு கிரக பெயர்ச்சியால் பாதகமான நிலையை பெறுபவர்கள் திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் வியாழக்கிழமையன்று காலையில் நீராடி பின்பு அங்குள்ள நாழி கிணற்றில் நீராட வேண்டும். பிறகு கோவிலுக்கு சென்று செந்திலாண்டவருக்கு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இதனால் குரு பகவானால் நன்மைகள் ஏற்படும். புத்திரப்பேறு, உயர் பதவிகள், பொன் பொருள் சேர்க்கை இவற்றிற்கும் குரு பகவானே காரணமானவர். எனவே முன்பு கூறப்பட்டது போலவே கடற்கரையில் நீராடி, தீர்த்தத்தில் நீராடி இறைவனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட நன்மை உண்டாகும். கோவிலை 9 முறை வலம் வந்து வழிபட வேண்டும். திருச்செந்தூர் முருகப்பெருமானை 12 ராசிக்காரர்களும் வழிபட்டு பலனை அடையலாம். குறிப்பாக மிதுனம், கடகம், துலாம், விருச்சிகம், கும்பம், மீனம் ஆகிய 6 ராசிக்காரர்கள் வந்து வழிபட அவர்களுடைய வாழ்க்கை நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மாறிவிடும் என்று கூறப்படுகிறது. அதிலும் இந்த 6 ராசிக்காரர்களும் அவர்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று ஆலயத்திற்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுக்கு பலனானது அபரிதமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் கோவிலை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டோம். காணொலியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.